ஓம் சாந்தி. முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, ஆத்மா என்னும் பேட்டரியை ஞானம் மற்றும் யோகத்தின் மூலம் நிறைத்து சதோ பிரதானமாக மாற்ற வேண்டும். தண்ணீரின் குளியலின் மூலம் அல்ல. அதாவது தண்ணீரில் நீராடுவதன் மூலமாக ஆத்மா தூய்மையாகாது, சதோ பிரதானம் ஆகாது. ஞான யோகத்தின் மூலமாக தான் அந்த பேட்ரி ஃபுல்லாகும் அப்படின்றார். கேள்வி: இந்த சமயத்தில் மனித ஆத்மாக்களை அலைய வைப்பது யார்? அவன் ஏன் அலைய வைக்கின்றான்? பதில்: அனைவரையும் அலைய வைப்பவன் ராவணன். ஏனென்றால் அவன் தானே அலைந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கென்று எந்த வீடும் இல்லை. ராவணனை யாரும் தந்தை என்றும் சொல்ல மாட்டார்கள். தந்தை பரந்தாம வீட்டிலிருந்து தன்னுடைய குழந்தைகளை சேர வேண்டிய இடத்தை அடைய செய்ய வருகின்றார். இப்போது உங்களுக்கு வீடு எங்கே இருக்கிறது என்று தெரிந்துவிட்டது. ஆகையினால் நீங்கள் அலைவதில்லை. நீங்கள் பாபாவிடமிருந்து முதல் முதலில் பிரிந்தோம். அதாவது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, நாம் பாபாட்டேருந்து நாம் தான் முதல் முதல்ல பிரிஞ்சோம், இப்போ நாம் தான் முத முதல்ல வீட்டிற்கு போக போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்கிறார். ஓம் சாந்தி. இவருக்குள் பிரவேசித்துள்ள சிவபாபா எப்படியாவது கண்டிப்பாக நம்மை தன்னோடு அழைத்து செல்வார் என்று இனிமையிலும் இனிமையான குழந்தைகள் இங்கே அமர்ந்து கொண்டு புரிந்து கொள்கிறார்கள். அதுதான் ஆத்மாக்களின் வீடு. எங்கே அழைத்து செல்ல பாபா வந்திருக்கார் அப்படின்னா நம்முடைய வீட்டுக்கு அப்படின்றத குழந்தைங்க புரிஞ்சிருக்கிறீங்க. எனவே குழந்தைகளுக்கு கண்டிப்பாக குஷி என்பது ஏற்படுகிறது. எல்லையற்ற தந்தை வந்து நம்மை மலராக, அதாவது அழகாக மாற்றுகின்றார். ஆடை எதுவும் அணிவிப்பது கிடையாது. அதாவது நம்மளை அழகாக்குறாரு அப்படின்னா ஆடை அலங்காரம் பண்ணுற விஷயம் கிடையாது. இது வந்து யோக பலத்திற்கான விஷயம் அப்படின்றார் பாபா. அடுத்து சொல்கிறாங்க, டீச்சரின் பதவி எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு குழந்தைகளுக்கும் பதவி பெற வைக்கின்றார். படிப்பின் மூலம் நாம் இப்படி ஆகப் போகிறோம் என்பதை மாணவர்களும் தெரிந்துள்ளார்கள். நம்முடைய தந்தை டீச்சராகவும் இருக்கின்றார், சத்குருவாகவும் இருக்கின்றார் என்று நீங்களும் புரிந்து கொள்கின்றீர்கள். இது வந்து புதிய விஷயமாகும். நம்முடைய தந்தை டீச்சராக இருக்கின்றார், அவரை நாம் நினைவு செய்கின்றோம். நமக்கு படிப்பித்து இப்படி நம்மை மாற்றி கொண்டிருக்கிறார். நம்மை வீட்டிற்கு திரும்ப அழைத்து செல்ல நம்முடைய எல்லையற்ற தந்தை வந்துள்ளார் என்பதை குழந்தைகள் அறிந்துள்ளீர்கள்.
ராவணனுக்கு எந்த வீடும் கிடையாது. ராமருக்கு தான் வீடு இருக்கிறது. சிவபாபா எங்கே இருக்கின்றார்? பரந்தாமத்தில் என்று நீங்கள் உடனே சொல்வீர்கள். ராவணனை தந்தை என்று சொல்ல மாட்டீர்கள். ராவணன் எங்கே இருக்கின்றான்? தெரியவில்லை. ராவணன் பரந்தாமத்தில் இருக்கிறான் என்று ஒருபொழுதும் சொல்ல முடியாது. ஏனென்றால் அவனுக்கு எந்த ஒரு இருப்பிடமும் கிடையாது. ராவணன் அலைந்து கொண்டுதான் இருக்கின்றார். ராவணன் அலைவதோடு மட்டுமில்லை, உங்களையும் அலைய வைக்கின்றான். நீங்கள் ராவணனை நினைவு செய்கிறீர்களா என்ன? கிடையாது. உங்களை எவ்வளவு அலைய வைக்கின்றான்? எந்தெந்த விஷயத்தில் அலைய வைக்கிறான்? சாஸ்திரம் படிக்கிறது, பக்தி செய்கிறது, இதை செய்யுங்கள் அதை செய்யுங்கள் என்று பக்தி மார்க்கத்தில் உங்களை அலைய வைப்பதே இந்த ராவணன் தான். இதுதான் பக்தி மார்க்கம், ராவண ராஜ்யம் என்று பாபா இப்போ குழந்தைங்களுக்கு புரிய வைக்கிறார். எந்தெந்த விஷயத்தெல்லாம் ஏமாந்துட்டு இருந்தீங்க, அலைஞ்சிட்டு இருந்தீங்க, உங்களை இப்படியெல்லாம் அலைய வச்சது யார் அப்படின்னா இந்த ராவணன் அப்படின்னு புரிய வைக்கிறார். இந்த ரதத்தில் தான் நம்முடைய சிவபாபா வந்துள்ளார் என்பதை நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க. அவர் தான் நம்முடைய தந்தை. அவர் ஆத்மாக்களிடம் குழந்தாய் குழந்தாய் என்று பேசுகின்றார். இப்பொழுது உங்கள் புத்தியில் வந்திருக்கிறது, அவர் நம்முடைய ஆன்மீக தந்தையாக இருக்கின்றார். மற்றும் ஆன்மீக தந்தையின் புத்தியில் ஆன்மீக குழந்தைகளாகிய நீங்கள் இருக்கின்றீர்கள். ஏனென்றால் நம்முடைய தொடர்பு மூலவதனத்திலிருந்தே ஆரம்பமாகியிருக்கு. ஆத்மாக்களும் பரமாத்மாவும் நீண்ட காலமாக பிரிந்திருந்தன. அங்கே ஆத்மாக்கள் பாபாவோடு ஒன்றாக இருக்கின்றது. பிறகு அதனுடைய நடிப்பை நடிப்பதற்காக பரம தந்தையிடமிருந்து ஆத்மாக்கள் பிரிகின்றார்கள். பாபா வந்து குழந்தைகளுக்கு முழு சிருஷ்டி சக்கரத்தின் ஆழமான ரகசியத்தை இப்பொழுது புரிய வைக்கின்றார். இதை வேறு யாருமே தெரிந்திருக்கவில்லை. இதை ஆழமானது என்றும் சொல்லப்படுகிறது, ரகசியம் என்றும் சொல்லப்படுகிறது. பாபா ஒன்றும் மேலே இருந்து கொண்டே புரிய வைப்பது கிடையாது. நான் இந்த கல்ப விருட்சத்தின் விதையாக இருக்கின்றேன் என்று இங்கே இந்த பூமிக்கு வந்து தான் பாபா புரிய வைக்கிறார். இந்த மனித சிருஷ்டி என்னும் மரம்தான் கல்ப விருட்சம் என்று சொல்லப்படுகிறது. உலகத்தில் உள்ள மனிதர்கள் முற்றிலும் எதையுமே தெரிந்திருக்காமல் இருக்கிறார்கள். அவர்கள் கும்பகர்ண உறக்கத்தில் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பிறகு பாபா தான் வந்து அவர்களை விழிப்படைய செய்கின்றார். இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களையும் விழிப்படைய செய்திருக்கின்றார். ஆனால் மற்றவர்கள் அனைவரும் அஞ்ஞான உறக்கத்தில் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் கூட கும்பகர்ண அசுர உறக்கத்தில் தான் இருந்தீங்க. ஆனால் பாபா வந்து இப்போ விழிப்படைய செஞ்சிட்டாரு. நீங்களும் சோம்பேறித்தனமாக தான் உறங்கிக் கொண்டிருந்தீர்கள். இப்பொழுது உங்களுக்கு அந்த அஞ்ஞான இருள் என்பது நீங்கிருச்சு அப்படின்றார். பாபா வந்து ஞானத்தை கொடுத்து எல்லாரையும் இப்போ விழிப்படைய வைக்கிறாரு. இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் விழித்து கொண்டீர்கள். பாபா வந்துள்ளார், நம்மை அழைத்து செல்வார் என்பதை இப்பொழுது நீங்கள் தெரிந்துள்ளீர்கள்.
இப்போது இந்த சரீரமும் எதற்கும் உதவாததாக இருக்கிறது, ஆத்மாவும் அப்படியே இருக்கின்றது. ஏன்னா ரெண்டுமே தூய்மையற்றதாக ஆகிவிட்டது. ஒரேடியாக முலாம் பூசப்பட்டது போல் ஆயிடுச்சு. பாபா இப்போ வந்து குழந்தைகளாகிய உங்களை இருபத்தி நாலு கேரட்டிற்கு சமமாக சுத்த தங்கமாக மாற்ற விரும்புகிறார். உங்களுடைய ஆத்மாவை உண்மையிலும் உண்மையான சத்தியுகத்தை சேர்ந்ததாக மாற்றுகின்றார். எப்படி ஆத்மாக்களை புரிந்து கொள்கிறீர்களோ அதே போல் பாபாவையும் கூட புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா ஆத்மா என்ன ரூபமோ அதே தான் பரமாத்மா. ஜொலிக்கக்கூடிய நட்சத்திரம் என்றும் சொல்கிறார்கள். டாக்டர்கள் போன்றோர் கூட ஆத்மாவை பார்ப்பதற்கு எவ்வளோ முயற்சி செய்கிறாங்க. ஆனால் திவ்ய திருஷ்டி இல்லாமல் ஆத்மாவையோ பரமாத்மாவையோ பார்க்க முடியாது அப்படின்னு பாபா புரிய வைக்கிறார். அடுத்து சொல்கிறாரு, இந்த லக்ஷ்மி நாராயணர் உலகத்திற்கு எஜமானர்களாக இருந்தார்கள் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். நாடகத்தின் சக்கரம் சுற்றுகிறது. வரிசை கிரமமான முயற்சியின்படி சம்பூர்ண நிர்விகாரியாக ஆக வேண்டும். விகாரியிலிருந்து நிர்விகாரியாகவும் நிர்விகாரியிலிருந்து விகாரியாகவும் இந்த எண்பத்தி நாலு பிறவிகளினுடைய நடிப்பு எண்ணில் அடங்காத முறை நடித்திருக்கிறோம் என்பதை இப்பொழுது குழந்தைகள் தெரிந்துள்ளீர்கள். அதை கணக்கிடவே முடியாது. மக்கள் தொகையை கூட கணக்கிட்டு சொல்லிடுறாங்க. மற்றபடி நீங்கள் தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாகவும் சதோ பிரதானத்திலிருந்து தமோ பிரதானமாகவும் எத்தனை முறை ஆகியுள்ளீர்கள் என்பதை யாராலுமே கணக்கெடுக்க முடியாது. இது ஐயாயிரம் வருடங்களின் சக்கரம் என்று பாபா கூறுகின்றார். இதுதான் சரியானது. மற்றபடி லட்சக்கணக்கான ஆண்டுகளின் விஷயத்தை நினைவில் கூட வைத்து கொள்ள முடியாது. ஆனால் அவங்க எல்லாமே லட்சக்கணக்கான வருடம் தவறாக புரிஞ்சிட்ருக்காங்க. பாபா இப்போ குழந்தைகளுக்கு தெளிவுபடுத்திட்டார். இப்பொழுது உங்களிடத்தில் குணங்கள் தாரணையாகி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஞானத்தின் மூன்றாவது கண் கிடைத்துவிட்டது. இந்த கண்களின் மூலம் நீங்கள் பழைய உலகத்தை பார்க்கின்றீர்கள். கிடைத்திருக்கக்கூடிய மூன்றாவது கண்ணின் மூலம் நீங்கள் புது உலகத்தை பார்க்க வேண்டும். நாம் தான் புது உலகத்தின் எஜமானர்களாக இருந்தோம். பிறகு எண்பத்தி நாலு பிறவி எடுத்து எடுத்து இப்படி ஆகியிருக்கிறோம் என்பதை இப்பொழுது நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். இதை நல்ல விதத்தில் நினைவில் வைக்க வேண்டும். நாம் எப்படி தேவதைகளாக ஆகின்றோம் என்பதையும் கூட நீங்கள் மற்றவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். பிரம்மாவிலிருந்து விஷ்ணு, பிறகு விஷ்ணுவிலிருந்து பிரம்மாவாகவும் ஆகின்றார். பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது என்பதை கூட நீங்கள் பார்க்குறீங்க. விஷ்ணு எப்படி அலங்கரிக்கப்பட்டு அமர்ந்திருக்காரு, ஆனால் இந்த பிரம்மா எவ்வளோ சாதாரணமானவராக அமர்ந்திருக்காரு. இந்த பிரம்மா அந்த விஷ்ணுவாக ஆகப் போகிறார் என்பதும் உங்களுக்கு தெரியும். இதை யாருக்கும் புரிய வைப்பது கூட மிக சகஜமாக இருக்கும். இதே விஷ்ணு தான் பிறகு என்ன ஆகிறாருன்னா தேவதையிலிருந்து சாதாரண பிரம்மாவாக ஆகிறாரு. பிறகு அதே பிரம்மா தான் விஷ்ணுவாக ஆகிறாரு. பிரம்மாவிலிருந்து விஷ்ணுவாக ஆவது ஒரு வினாடியில், பிறகு விஷ்ணுவிலிருந்து பிரம்மாவாக ஆவதற்கு ஐயாயிரம் ஆண்டுகள் ஆகிறது என்பதை பாபா வந்து தெளிவாக புரிய வைக்கிறாரு. நானே அது, அதுவே நான், இது வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்றார். இது ஒரு பிரம்மாவுக்காக மட்டும் கிடையாது, இது குழந்தைகளுக்காக சொல்லப்படுது அப்படின்றார். இது போன்ற விஷயங்களெல்லாம் ஒரு பாபாவை தவிர வேறு யாருமே வந்து புரிய வைக்க முடியாது. இங்கே வந்து எந்த ஒரு மனித குருவின் விஷயமெல்லாம் கிடையாது. இவருக்கே குரு சிவபாபா தான். யாருக்கும் இந்த பிரம்மாவுக்கே குரு சிவபாபா தான். பிராமணர்களாகிய உங்களுக்கும் வந்து சிவபாபா தான் குரு, அவர் தான் சத்குரு என்று சொல்லப்படுகிறது. எனவே குழந்தைகள் சிவபாபாவை தான் நினைவு செய்ய வேண்டும். சிவபாபாவை நினைவு செய்யுங்கள் என்று யாருக்கும் புரிய வைப்பதும் கூட மிகவும் சகஜமான விஷயம். ஏன்னா உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவான் சிவன், அவர் தான் ஆத்மாக்களாகிய நம்முடைய தந்தையாவார். எனவே பகவான் குழந்தைகளுக்கு சொல்கின்றார், குழந்தைகளே தந்தையாகிய என்னை மட்டும் நினைவு செய்யுங்க. நீங்கள் அனைவரும் சகோதர சகோதரர்கள் என்று பாபா இப்போ குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். அவ்வளவுதான். மற்ற அனைத்து சம்பந்தங்களையும் இங்கே நீக்கிக்கணும். உங்களுக்குள்ள ஒரே உறவு தான், நீங்கள் எல்லாருமே சகோதரர்கள். அனைத்து ச அனைத்து குழந்தைங்களுக்கும் ஒரே தந்தை தான். சகோதர சகோதரர் என்று புரிந்து கொண்டால் ஒரு பாபாவை தான் நினைவு செய்வீர்கள். குழந்தைகளே, தந்தையாகிய என் ஒருவனை மட்டும் நினைவு செய்யுங்கள் என்று பாபாவும் கூறுகின்றார். அடிக்கடி மன்மனா பவ என்று கூறுகின்றார். தங்களை ஆத்மா என்று புரிந்து கொண்டு பாபாவை நினைவு செய்யுங்கள். இந்த விஷயத்தை ஒருபொழுதும் மறக்காதீங்க. ஏன் மறக்கிறீங்கன்னா அப்பப்போ தேக அபிமானத்தில் வந்துடுறீங்க, அதனால தான் மறக்கிறீங்க. முதல்ல தங்களை ஆத்மா என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆத்மாக்களாகிய நாம் சாலிகிராம்கள், மேலும் ஒரு பாபாவை தான் நினைவு செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவனாக இருக்கின்றேன். ஆகையினால் என்னை நினைவு செய்வதன் மூலம்தான் ஆத்மா தூய்மையாகும், உங்களுடைய பேட்டரி கூட சார்ஜ் ஆகும் அப்படின்றத பாபா இப்போ புரிய வைக்கிறார். மற்றபடி தண்ணீருக்கான விஷயம் கிடையாது. மற்றபடி தண்ணீரில் குளிக்கிறதுனால ஆத்மா தூய்மையாகாது. ஞானத்தின் மூலமாக தான் ஆத்மாவுக்கு சத்கதி என்பது ஏற்படுகிறது, மற்றபடி தண்ணீரால் கிடையாது. பாபா அடுத்து சொல்கிறாரு, பழைய உலகத்தை மாற்றி புதிய உலகமாக ஆக்க வேண்டும். பகவானை மந்திரவாதி, பொற்கொள்ளர், வியாபாரி என்று சொல்கிறார்கள். பாபா மந்திரவாதி தான் இல்லையா? ஏன்னா பழைய உலகத்தை பழைய உலகன்ற நரகத்தை மாற்றி சொர்க்கமாக ஆக்கிடுறாரு. இது எவ்வளோ பெரிய மந்திரம்! இப்பொழுது நீங்களும் கூட சொர்க்கவாசியாக மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். இப்போது நரகவாசிகளாக இருக்கின்றோம் என்பதையும் தெரிஞ்சிருக்கிறீங்க. நரகம் மற்றும் சொர்க்கம் தனித்தனியாக இருக்கின்றது. இதுதான் ஐயாயிரம் ஆண்டுகளின் சக்கரம். லட்சக்கணக்கான வருடங்களின் விஷயமெல்லாம் கிடையாது. இந்த விஷயங்களை குழந்தைகள் மறக்கக்கூடாது.
பகவானுடைய மகா வாக்கியம், கண்டிப்பாக யாராவது மறுபிறவி இல்லாமல் இருப்பார். கிருஷ்ணருக்கு கூட சரீரம் இருக்குது, ஆனால் சிவனுக்கு தான் சரீரம் கிடையாது. உங்களுக்கு சொல்வதற்காக தான் பாபாவுக்கு கூட உடல் வந்து தேவைப்படுது. எனவே அவருக்கு கண்டிப்பாக வாய் வேணும். நாடகத்தின்படி முழு ஞானமும் அவர்கிட்ட தான் இருக்குது. அவர் முழு கல்பத்திலும் துக்கதாமத்தை சுகதாமமாக மாற்ற ஒரே ஒரு முறைதான் வருகிறார். சுகம் மற்றும் அமைதியின் ஆஸ்தி கண்டிப்பாக பாபாவிடமிருந்து தான் கிடைத்திருக்கிறது. எனவே தான் மனிதர்கள் வேண்டுகிறார்கள், பாபாவையும் கூட நினைவு செய்கிறாங்க. பாபா கூட ஞானத்தை எவ்வளோ சகஜமான முறையில் புரிய வச்சிட்ருக்காரு. இங்கே அமர்ந்து கொண்டு கூட பாபாவை நினைவு செய்யுங்கள். குட்டி கர்ணத்தை நினைவு செய்தால் கூட அதுவும் மன்மனாபவ தான். முழு ஞானத்தையும் கொடுக்கக்கூடியவர் ஒரே ஒரு தந்தை. நாங்கள் எல்லையற்ற தந்தையிடம் செல்கின்றோம் என்று நீங்களும் சொல்வீர்கள். பாபா நமக்கு சாந்தி தாமம் சுகதாமத்திற்கு அழைத்து செல்வதற்கான வழியை இப்பொழுது கூறிக்கொண்டிருக்கிறார். இங்கே அமர்ந்து கொண்டு வீட்டை நினைவு செய்ய வேண்டும். தங்களை ஆத்மா என்று புரிந்து கொண்டு பாபாவை நினைவு செய்யணும், வீட்டை நினைவு செய்யணும், மேலும் புது உலகத்தை நினைவு செய்ய வேண்டும். இந்த பழைய உலகம் என்பது அழியதான் போகிறது. இன்னும் போக போக பாருங்கள், நீங்கள் வைகுண்டத்தையும் கூட அதிகம் நினைவு செய்வீர்கள். அதிகம் வந்து வைகுண்டத்திற்கு சென்று கொண்டே இருப்பீர்கள் புத்தி மூலமாக. ஆரம்பத்தில் குழந்தைகள் அடிக்கடி தங்களுக்குள் ஒன்றாக அமர்ந்து வைகுண்டத்திற்கு சென்று கொண்டிருந்தனர். இதை பார்த்து பெரிய பெரிய வீட்டை சேர்ந்தவர்கள் கூட தங்களுடைய குழந்தைகளை இங்கே அனுப்பி வச்சாங்க அப்படின்றார். நிறைய குழந்தைகள் வந்தாங்க. இப்போ இந்த டிரான்ஸில் போகிறது ஒரே பழக்கமாயிடுச்சு. அவங்களுக்குள்ள ஞான யோகம் இல்லை, ஆனால் டிரான்ஸில் போயிட்டு வரக்கூடிய ஒரு பழக்கம் இருந்துச்சு. தாங்களாகவே டிரான்ஸில் போயிடுவாங்க. இப்போது இந்த டிரான்ஸ் காட்சி போன்ற நடிப்பை பாபா வந்து என்ன பண்ணிட்டாரு, நிறுத்திட்டார். ஏன்னா அதில் ஞானமும் இல்லை, யோகமும் இல்லை. ஆனால் அதில் தான் அநேகருக்கு ஆர்வம் அதிகமாக இருக்குன்ட்டு அதெல்லாம் நிறுத்திட்டார். அதே போல் பாபா சொல்கிறாரு, இன்னும் நீங்கள் நல்லா புருஷார்த்தம் பண்ணி முன்னேற முன்னேற உங்களுக்கு சொர்க்கத்தினுடைய காட்சி நல்லா தெரியும், நீங்கள் வந்து பார்க்கலாம் அப்படின்றார். பாபா இங்கே வந்திருக்கிறாரு குழந்தைகளாகிய உங்களை படிப்பித்து உயர்ந்த பதவி அடைய வைப்பதற்காக. இன்னும் போக போக குழந்தைகளாகிய நீங்கள் அதிகம் காட்சியை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. இப்போது பாபாவிடம் யாராவது கேட்டார்கள் என்றால் பாபா சொல்ல முடியும், யார் ரோஜா மலர், யார் செண்பக மலர், யார் வாசனை இல்லாத மலராக இருக்கிறார்கள் என்பதை பாபா சொல்லிடுவார். ஏன்னா இங்கே தான் விதவிதமான மலர்கள் வந்து உருவாகிட்டு இருக்காங்க அப்படின்றார். நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் விட்டுவிட்டு ஆத்மா சகோதர சகோதரர்கள் இந்த நிச்சயம் செய்து கொள்ள வேண்டும். மேலும் பாபாவை நினைவு செய்து முழு ஆஸ்திக்கும் அதிகாரி ஆக வேண்டும்.
செகண்ட் பாயிண்ட், இப்போது பாவ ஆத்மாக்களோடு கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. அஞ்ஞான உறக்கத்திலிருந்து அனைவரையும் விழிக்க செய்ய வேண்டும். சாந்தி தாமம் சுகதாமம் செல்வதற்கான வழியை சொல்ல வேண்டும். பாபா வரதானம் சொல்கிறாங்க, மனம் புத்தியின் ஏகாக்கிரத்தா மூலம் சர்வ சித்திகளையும் பெற்று சதா சக்திசாலி ஆத்மா ஆகுங்கள். அதாவது மனம் புத்தியின் மனம் புத்தியை வந்து ஒருமுகப்படுத்துவதன் மூலம் முழுமையான வெற்றியை பெற்று சதா சக்திசாலி ஆத்மா ஆகுங்கள் அப்படின்றார். அனைத்து பிராப்திகளையும் பெறுவதற்கு ஒருமுக சக்தியை அதிகரியுங்கள். இந்த ஒருமுக சக்தி தடைகளை சுலபமாகவே கலைத்து விடுகிறது. உழைப்பிற்கான அவசியமே இருக்காது. ஒரு தந்தையின்றி வேறு யாரும் இல்லை என்ற நிலை சுலபமாக அனுபவமாகும். ஒரே சீரான மனோநிலை சுலபமாகவே உங்களுக்கு அமையும். அனைவர் பொருட்டும் நன்மை செய்யும் உள்ளுணர்வு, சகோதர சகோதரர் என்னும் பார்வை கூட உங்களுக்கு வந்துடும். ஆயினும் அத்தகைய ஒரு முகத்தன்மை பெற தனது மனம் புத்தியை தனது கட்டுப்பாட்டில் வைக்கும் அளவிற்கு சக்திசாலி ஆகுங்க. கனவிலும் நொடி பொழுதும் கூட சலனமாகக்கூடாது. அந்த அளவுக்கு மனம் புத்தி வந்து உங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கணும். ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை என்பது உங்ககிட்ட இருக்கணும் அப்படின்றார். அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து முழுமையான வெற்றி என்பது கிடைக்கும் அப்படின்றார். ஸ்லோகன், தாமரை மலருக்கு நிகராக பற்றற்று, அதாவது விலகி இருந்தால் தந்தையின் அன்பிற்கு பாத்திரமாவீர்கள். நல்லது. ஓம் சாந்தி.